Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
நாடாளுமன்றத்தில் அம்பேத்கர் குறித்து அமித்ஷா அவர்கள் பேசின விஷயம் இப்போ ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை உண்டாக்கியிருக்கு. rahul gandhi, ஸ்டாலின் உட்பட நிறைய பேர் வந்து அதுக்கான கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்காங்க. அம்பேத்கர் குறித்து அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்ன, விவாதம் எந்த அளவுக்கு ரொம்ப சீரியஸாக போயிட்டு இருக்கு?
மக்களவை, மாநிலங்களவை இதில் வந்து அரசியல் சாசனம் நம்ம ஏற்று எழுபத்தைந்தாவது எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆனதுக்கான விவாதம் போயிட்டுருக்கு. முதல்ல மக்களவை நடந்துச்சு, அப்புறம் மாநிலங்களவையில் நடந்துக்கிட்டு இருக்கும்போது மாநிலங்களவையில் நேற்று வந்து அதுக்காக அந்த டிபேட்டில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன சொல்கிறார் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா சபாநாயகர் அவர்களே, இப்போ வந்து ஒரு ஃபேஷன் வந்துச்சு, எப்போ பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் அம்பேத்கர் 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 அம்பேத்கர்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு ஏழு வாட்டி சொல்லிட்டு, இந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு பதிலாக நீங்கள் கடவுள் பேரை சொல்லியிருந்தீங்கன்னா ஏழு ஏழு ஜென்மத்துக்கு உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும், சொர்க்கத்துக்கு போயிருக்கலாம் அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிறார். ஸோ இதுதான் இங்கே பிரச்சனை. அது அம்பேத்கர் பேரை சொல்கிறது ஃபேஷன் ஆயிருச்சு அப்படின்னு சொல்கிறது அவர் வந்து ஜியை பார்த்து சொல்கிறாரா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குது. ஏன்னா அடிக்கடி வந்து ஜியும் அம்பேத்கர் பேரை சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ கான்ஸ்டியூஷனை ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்ன கூட்டம் தான் ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் அமைப்பு. நீங்கள் இன்றைக்கி அந்த கான்ஸ்டியூஷனை பாதுகாக்கிறேன்னு சொல்கிறீங்களே, இது எவ்வளோ நகைப்புக்குரியதாக இருக்குது, உங்களுடைய தலைவருக்கு எதிராகவே நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு மக்களவையில் நடந்த விவாதத்தை rahul gandhi போட்டு செஞ்சுட்டாப்புல. ஸோ அங்கே காண்டாகி இந்த பக்கம் வந்து rahul gandhi இல்லாத இடத்துல வந்து நம்ம பேசுவோம் அப்படின்ட்டு எடுத்து போட்டு பேசி இது ஆக்கியிருக்கார். ரெண்டு விஷயம், அது ஒன்று ஃபேஷனில் ஆகலை. இங்கே ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், பல்வேறு ஒடுக்குமுறைகளுக்கு ஆளான மக்களுக்கான சுதந்திரத்துக்கு பெரிதும் பாடுபட்டவர் அம்பேத்கர். அம்பேத்கர் வந்து பல்வேறு மக்களுக்கான நலன்கள் பேசியிருக்காரு. மொழிவாரி உரிமை பேசியிருக்காரு, ரிசர்வ் வங்கி அவரோட திட்டம் தான். அவர் வந்து சிந்திக்காத இல்லை அவர் யோசித்து எழுதாத ஒரு துறை அப்படின்னு மாடர்ன் இந்தியாவுக்குள்ள ஒரு டிபார்ட்மெண்ட்டே கிடையாது. ஃபினான்ஷியல் ரிஃபார்ம்ஸ் பற்றி எழுதியிருக்காரு, வாட்டர் டேம் டேம்ஸ் பற்றி எழுதி அவருடைய ஆலோசனைப்படி அணைகள் கட்டப்பட்டிருக்குது, பவர் ப்ராஜெக்ட்ஸ் பற்றி நிறையா பேசியிருக்காரு, சட்டத்தை சட்டத்துக்கு அவர் கான்ட்ரிபியூஷன் அதிகம், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ என்ன அப்படின்னா, லண்டன் லைப்ரரி அங்கே அதிக புத்தகங்களை படித்தவர் அப்படின்னு பார்த்தா இரண்டே நபர்கள் தான். ஒன்று வந்து கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை தோற்றுவித்த உலகுக்கு வழங்கிய கார்ல் மார்க்ஸ், அதுக்கு அடுத்தபடியாக அம்பேத்கர். இவங்க ரெண்டு பேர் தான் வந்து மிக முக்கியமான ஆளுமைகள். இன்னும் சொல்லப்போனால் உலகளவில் ஆகச்சிறந்த ஆளுமைகளில் முதன்மையான ஒரு இடம் வந்து அம்பேத்கருக்கு உண்டு. உலக நாடுகளில் அம்பேத்கரை ஏற்காத நாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப சொற்பமாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தலைவர் தான். இங்கேயும் முக்கியத்துவம் வாய்ந்த தலைவர் தான். இங்கே அவருடைய பங்களிப்பு இருக்குது. ஆனால் பல்வேறு நபர்களுக்கு வந்து சாதிய சனாதன சக்திகளுக்கு வந்து அந்த பேரை கேட்டாலே கொஞ்சம் லைட்டாக எரியும். அது என்ன பண்ணுறது, இருக்கத்தானே செய்யும். ஸோ அதான் சொல்கிறார். ஸோ அது வந்து ஃபேஷன் இல்லை, அது வந்து எங்களுடைய உரிமையை மீட்டு கொடுத்த, எங்கள் உரிமைக்காக குரல் கொடுத்த ஒரு தலைவருக்கு நாங்கள் செலுத்தும் நன்றி கடன்.
பார்லிமெண்ட்லயுமே இப்போ ஜெய் பீம் அது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சொன்னாங்க.
அது வந்து இன்னைக்கு போராட்டத்தில் நடந்துச்சு வர. ஸோ அது சொல்லியிருக்காங்க. அது ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட் கிடையாது. ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட் நீங்கள் வேணால் வந்து திடீர்னு கையில் தூக்கிக்கிட்டு பண்ணுறது, அது வந்து பாஜகவுடைய விஷயம். அடுத்தபடியாக இதை செஞ்சால் எனக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னா அப்போ அம்பேத்கர் பேர் சொல்கிறது என்ன பாவம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இதுக்கு பதிலாக நீ கடவுள் இதுக்கு பதிலாக நீங்கள் கடவுள் பேர் சொன்னீங்கன்னா உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு பேசியிருக்காரு.
அவர் மறைமுகமா அப்படிதானே சொல்றாரு.
ஸோ இதுக்கு வந்து பதில் வந்து பல்வேறு தரப்புகள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி பார்லிமெண்ட்டில் வெளியே அம்பேத்கர் ஃபோட்டோ வச்சு congress எம்பிக்கள், கூட்டணி கட்சிகள், இந்தியா கூட்டணி கட்சிகள் எம்பிக்கள் போராட்டம் பண்ணிட்டாங்க. அடுத்தபடியாக வந்து rahul gandhi நேற்றே பதில் சொல்லிட்டார். மனுசாஸ்திரத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களுக்கு அம்பேத்கரை பிரச்சனையாகத்தான் இருப்பார். இது வந்து எதிர்கட்சி தலைவர் rahul gandhi உடைய கருத்து. இன்றைக்கி வந்து விவாதம் கொண்டு வரணும் அப்படின்னு congress கட்சியிலேருந்து மாணிக்கம் தாகூர் வந்து சொல்லியிருக்கார். உங்கள் தொகுதி எம்பி தான்.
அதை வேற ஞாபகப்படுத்தாதீங்க ஐயா.
இல்லை, இந்த மாதிரி நல்ல விஷயங்களும் அவர் செய்கிறாருல்ல. ஸோ அவரை விமர்சனம் பண்ணும்போது நல்ல விஷயங்களை அவர் பண்ணும்போது நம்ம பேசணும்ல, ஓகேவா? நம்ம வந்து அப்புறம்
இல்ல, அவர் சொன்னதை ஏன் சொல்றீங்கன்னு சொல்லல, எங்க தொகுதி எம்பின்னு ஏன் ஞாபகப்படுத்துறீங்கன்ற.
பெருமையாக சொல்கிறோம்ல. அவர் நெகட்டிவாக சொல்லும் போது உங்கள் தொகுதி பேர் சொல்கிறோம், அப்புறம் பாசிட்டிவுக்கும் அந்த கிளைம் பண்ணிக்கணும்ல. அடுத்து தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து சொல்லிட்டார், அவர் வந்து அவருடைய கண்டன அறிக்கையில் வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாவம் பண்ணுறவங்களுக்கு தான் புண்ணியத்தை பற்றின நினப்பு இருக்கும், அதனால் எங்களுக்கு வந்து அந்த நினப்பெல்லாம் இல்லை அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. சாவர்கரின் வாரிசுகளுக்கு அம்பேத்கர் ஏற்க மாட்டார்கள் அப்படிங்கிறது விசிக தலைவருடைய கருத்தாக இருக்குது. இவங்க யார், துணை முதலமைச்சர் அவருடைய இதில் வந்து இங்கே போகலாமா அங்கே போகலாமா இந்த ஊர் சுற்றி பார்க்கலாமா டூரிஸ்ட் கைடு மாதிரி சுற்றிக்கிட்டு இல்லாமல் உள்துறை அமைச்சர் வேலையை முதல்ல ஒழுங்காக பாருங்க ஐயா அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக வந்து பிரதமர்கிட்ட நேரில் rahul gandhi rahul gandhi யும் கார்கேவும் சந்திச்சிருக்காங்க. பட் இது தொடர்பாக பேசினாங்களான்னு தெரியல. மோடி வந்து நாங்கள் அம்பேத்கரை இழிவுபடுத்தவில்லை, அம்பேத்கரை தோற்கடித்ததே நீங்கள் தான், ரெண்டு வாட்டி உங்கள் congress கட்சி தான் தோற்கடிச்சிச்சு, நீங்கள் தான் அவர் பதவி விலகத்துக்கு காரணம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் போட்டு வழக்கமாக எல்லாமே நீங்கள் தான் செஞ்சீங்க அப்படின்னு உருட்டுவாங்கல்ல, நேரு காரணம்.
இப்ப இருக்கிறத பேசினோம்னா பழசை தூக்கிட்டு வருவாங்க இங்க இருந்து அங்க வரைக்கும்.
ஸோ வரேன் அதுக்கும் அந்த சம்பந்தம் தொடர்பாகவும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் வந்து நாடாளுமன்றத்தில் நடந்திருக்கு, அதை அடுத்து சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி உருட்டி வச்சுருக்காரு. அவர் வந்து ராஜினாமா பண்ணார், கரெக்டு தான். யாருக்காக ராஜினாமா பண்ணார் அப்படிங்கிறத நீங்கள் பேசுகிறீங்களா? congress கட்சியை எதிர்த்து, அன்றைய congress ஐ எதிர்த்து, பிரதமர் நேருவை எதிர்த்து அவர் ராஜினாமா பண்ணார். எதுக்காக ராஜினாமா பண்ணார், எதுக்காக அவர் தோற்கடிக்கப்பட்டார்?
அதை பேச மாட்டாங்கல்ல.
மூன்று கோரிக்கைகள் வச்சார். அதில் வந்து மிக முக்கியமான வந்து இந்து பெண்களுக்கு சம உரிமை கேட்டு ஒரு ஓபிசி கமிஷன் அமைக்க சொன்னார். அது போக இடஒதுக்கீடு சம்மந்தமான கோரிக்கைகள்லாம் இருந்துச்சு. இந்து மக்களுக்காக தானே போராடினார், அதையும் பேச மாட்டீங்க.
அதை சொன்னா
அன்னைக்கு அதை தடுத்தது யார்? அன்னைக்கு அதை தடுத்தது யார்? ஓகேவா? அம்பேத்கரை வந்து அவமதிக்கணும்னோ ஏற் அம்பேத்கர் கருத்துக்களை ஏற்கக்கூடாது அப்படின்னா அடம் பிடிச்சி நீங்கள் இருந்தே ஆகணும்னு சட்ட அமைச்சராக ஆட்சியில் போட்டது யார்?
இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருக்குது. ஓகேவா? ஸோ சொல்லியிருக்காரு, நீங்கள் வந்து திசை திருப்புறீங்க அப்படி இப்படின்னு வழக்கம் போல் சொல்லியிருக்காரு. இதில் வந்து அந்த நேரு தான் காரணம், இந்த மேலே இருக்கவங்ககிட்ட கேட்க மாட்டேன்.
ம்.
அதுக்கு வந்து சிபிஎம்ஐ சேர்ந்த எம்பி ஜான் பிரிட்டாஸ் வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு, ஐயா நீங்களும் வந்து பதவியேற்ற நாள்லேருந்து எல்லாத்துக்கும் நேரு தான் காரணம், நேரு தான் காரணம்னு ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நான் ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் வைக்கிறேன், தயவு செஞ்சு நேரு ஆல் இந்தியாவுக்கு ஏற்பட்ட பிரச்சனையை சரி செய்வதற்குன்னு ஒரு துறை போட்டு அதுக்கு ஒரு அமைச்சரை போட்டிருக்கீங்கன்னா அப்படியாவது பிரச்சனையை சமாளிச்சிருங்க, டெய்லி அதையே சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே.
முன்னாடி ஆட்சியில அங்க அவங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்கள தானே சொல்ல முடியும். இப்ப இருக்கிறவங்கள யாரையாவது சொன்னா சண்டைக்கு வந்துருவாங்கல்ல. இருக்குனது அவர் ஒருத்தர் தான். அதனால வந்து நாங்க அந்த பக்கம் தான் திரும்புவோம்.
அப்படி கிடையாது. அதே ம இப்போ ஒன்றும் இல்லை, congress கட்சி ஆண்டுச்சு. congress கட்சி தவிர்த்து ஆண்ட பிரதமர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நேரு, சாஸ்திரி, இந்திரா காந்தி, மொரார்ஜி தேசாய், சரண் சிங், ராஜீவ் காந்தி, விபி சிங், சந்திரசேகர், நரசிம்மராவ், குஜரால், தேவகவுடா, வாஜ்பாய், மன்மோகன் சிங், மோடி பதினாலாவது பிரதமர். ஓகேவா? பிரச்சனை இல்லை. இந்த பதினாலாவது பிரதமரில் மொரார்ஜி தேசாய், சரண் சிங், விபி சிங், சந்திரசேகர், தேவகவுடா, குஜரால், வாஜ்பாய் ஜி எட்டு பேர்.
congress இல்லாம.
அப்போ congress ங்கிறதுக்கு கணக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எத்தனை பேர் வராங்க? நாலு ரெண்டு ஆறு பேர் வராங்கல்ல. நீங்கள் ஏன் லால் பகதூர் சாஸ்திரி சொல்லலை, நரசிம்மராவ் சொல்ல மாட்டீங்க, மன்மோகன் சிங் உங்களுக்கு முன்னாடி விட்டு விட்டு போன பத்து வருஷம் மன்மோகன் சிங் தான். இப்போ வழக்கமாக இப்போ நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம்னா அதிமுக ஆட்சியை சொல்லுவோம், அதிமுக வந்தால் திமுக கஜாமா காலி பண்ணிட்டு போச்சு அப்படின்னு.
ஆமா, முன்னாடி இருக்கிற ஆட்சியை தான் சொல்லுவாங்க. ஆமா.
இதில் வந்து நம்ம அம்மையார் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவெல்லாம் மிஞ்சுற அளவுக்கு வந்து மம்தா சொல்லுவாங்க, குழந்தை ஏமா செத்து போச்சுன்னா அது கரு வந்து கம்யூனிஸ்ட் ஆட்சியில் உருவாச்சு அப்படின்னு அரிய தத்துவங்கள்லாம் சொல்லுவாங்க. ஏன் நீங்கள் இவங்க கிட்டலாம் போக மாட்டீங்க அப்படின்னா, மன்மோகன் சிங் பெருசாக மத விஷயங்களை தலையிட்டது கிடையாது. நரசிம்மராவ் வந்து ராமர் கோவிலை இடிப்பதற்கு வேடிக்கை பார்த்தார் அப்படின்னு அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
ம்.
மீதி எல்லாரும் ராஜீவ்காந்தி தான் பிரச்சனைக்கு காரணம். சாவர்கரை தூக்கி கொண்டாடியது இந்திரா காந்தி, இந்தியாவின் மகன்களில் பெருமை மிகு மகன்னாங்க. சாஸ்திரியும் பெருசாக எதுவும் பண்ணல. ஆனால் நேரு அப்படியா? நேரு சோசியலிஸ்ட், ஒரு ஏத்திஸ்ட்.
ரைட்.
இப்போ புரியுதா ஏன் நேருவை மட்டும் நாங்கள் சொல்கிறோம்னு? அவ்வளோதான். இன்னொன்று, அப்போ பட்டேலுக்கு தான் பதவி கொடுக்கறதா இருந்துச்சு. காந்தி என்ன சொல்றாரு, பட்டேல் சிறந்த தலைவர் தான், இருந்தாலும் அவரோட நேரு நல்லா பண்ணுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கூட இந்த ஃப்ரீடம் அட் மிட் நைட்டில் கூட வரும் அந்த சீன்லாம்.
ம். ம்.
ஸோ அவ்வளோதான் பிரச்சனை. ஓகேவா? இதுதான் வந்து இது. இதில் வந்து ஆல்மோஸ்ட் எல்லா அரசியல் கட்சிகளும் கண்டனம் தெரிவிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டில் அதிமுக கூட கண்டனம் தெரிவிச்சிருச்சு. இவ்வளவு ஏன் இன்றும் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் புத்தகத்தை வெளியிட காரணமாக இருந்த வாய்ஸ் ஆஃப் காமன்ஸுடைய நிறுவனராக இருக்கக்கூடிய விசிகாவின் முன்னாள் துணை பொதுச் செயலாளர் aadhav arjuna கூட வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. பேசனாகிவிட்டது என்று நாடாளுமன்றத்தில் பேசியிருப்பது கண்டனத்துக்குரியது. அந்த அம்பேத்கர் கொண்டு வந்த அரசியலமைப்பு சட்டம் தான் பிரதமர், உள்துறை அமைச்சர் உட்பட்ட பல ஏழைத்தாயின் மகன்களும் அரசியல் அதிகாரத்தை அடைய காரணம். நீங்கள் ஏழைத்தாயின் மகன்றீங்க, அடைய காரணம்.
ரைட்டு.
அதுவே இன்று அனைவருக்கும் பரவல பரவலாக அரசியல் உரிமைகளை பெற வழிவகுத்தது. கடவுளின் பெயரை சொல்லி சொர்க்கம் செல்பவர்கள் செல்லட்டும், என்ன நீங்கள். ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்த சட்டத்தின் வழியில் சட்டமன்றம் நாடாளுமன்றம் சென்று மக்களுக்கான அதிகாரத்தை வென்றெடுக்கவும் எல்லோருக்குமான அரசை சமதர்ம சமதர்ம சமூகத்தை உருவாக்கவும் அரசியல் கா அமைப்பு காட்டிய வழியில் பயணிப்போம். எனவே நாங்கள் உரக்க சொல்வோம், வாழ்க புரட்சியாளர் அம்பேத்கர்.
சரி, இவர் கூடவே ஸ்டேஜ்ல ஒருத்தர் இருந்தாரு.
முதலமைச்சர் முதலமைச்சர் தெளிவாக சொல்லிட்டார், பாவம் புண்ணியம் பார்க்குறவன் தான் பாவம் பண்ணுறவன் தான் புண்ணியம் பார்க்கணும். நீங்கள் டூரிஸ்ட் கைடு, சாவர்கர் பிள்ளை எல்லாம் சொல்லியாச்சு. அதிமுகவில் கூட வழக்கம் போல் நம்ம வந்து அதிமுக சார்பாக டெய்லி பேசி சந்திக்கக்கூடிய ஐயா ஜெயக்குமார் வந்து பேசியிருக்காப்புல. ஓகேவா? அம்பேத்கரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னு கட் அவுட் வச்ச பனையூர் நடிகர் இன்ன வரைக்கும் வாய் திறக்கல. மேபி தூங்கிட்டு இருப்பார், சாயந்தரம் தூக்க கலக்கத்தில் தூக்கி எந்திரிச்ச உடனே வேணா ட்வீட்டு போடுவார். இல்லை அவர் ஹேண்டில் யார் வச்சுருக்காங்களோ
ரெண்டு மூணு நாள் கழிச்சு போடுவாங்களா இருக்கும் மெதுவா.
மேபி நாளைக்கு நாளான்னைக்கு கூட போடலாம்.
நம்ம கூட ஒரு போஸ்ட் பார்த்தோமே, முடிஞ்சதுக்கு இப்போ கொஞ்ச நேத்து முந்தா நேத்து எல்லாம் போட்டிருந்தாங்கல்ல,
ஞாயிற்றுக்கிழமை நடந்த சம்பவத்துக்கு அப்புறம் அதை தொடர்ச்சியாக நேற்று தான் வந்து போட்டாப்புல அப்படின்னு.
அது மாதிரி இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு
இதில் வந்து இப்போ நான் விஜய் குறை சொல்லணுங்கிறது கிடையாது. நீங்கள் கொள்கை தலைவர்னு சொல்கிறீங்க, இங்கே அம்பேத்கர் இழிவுபடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம் ஆக போது உங்கள் கட்சியிலேருந்து யாருமே கண்டனம் தெரிவிக்கலை. ஏன்? இன்னொன்று, அரசியல் சாசனத்தை உருவாக்கியவர் அம்பேத்கர், அவர் கொடுத்த சட்டம் தான் இன்னைக்கு இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதையும் இங்கே மாற்றிக்கிட்டாங்க, அது வேறு விஷயம். சரி ஓகே விட்டுருவோம். அதுக்கப்புறம் ஏகப்பட்ட முறைகள் திருத்தப்பட்டிருக்குது அப்படிங்கிற விஷயமும் இருக்குது.
அதுக்கும் வேற கணக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. congress எண்பத்த இத்தனை வருஷம் ஆண்டுச்சு, அதுல இத்தனை முறை திருத்தம் கொண்டு வந்திருக்கு, நாங்க இவ்வளவு தானே பண்ணிருக்கோம், இருபத்தி ரெண்டு தடவை தானே பண்ணிருக்கோம் அப்படின்னு வேற அதுல சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அந்த க அந்த கணக்கு எனக்கும் புரியுது. ஐம்பத்தைந்து ஆண்டுகள் ஆண்ட congress எழுபத்தி ஏழு திரு திருத்தங்களை கொண்டு வந்துச்சு.
எழுபத்தி ஏழு
நாங்கள் வந்து இவ்வளோ தான் கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. இப்போ அவங்க கொண்டு வந்திருக்க அரசியல் சாசன திருத்த முறைகளை நேற்று கொண்டு வந்தாங்களா, அதுவே நூற்றி இருபத்தி ஏழாவது திருத்தம். பேலன்ஸ் கணக்கில் யார் கணக்கில் சேர்ப்பாங்க அப்போது?
தெரியலையே.
சரி ரைட் ஓகே, தொண்ணூறு தான் வருது, மீதி முப்பது நடுவில் இந்த மீதி இருந்த ஆட்கள் கணக்கில் வருமானு தெரியல. சரி ஓகே, அது போயிட்டு போகுது. எங்கே பாஸ், நவம்பர் இருபத்தி ஆறு கான்ஸ்டியூஷன் டே அன்னைக்காவது விஜய் பேசினாரா? ட்வீட்டு போட்டாரா? அம்பேத்கர் நினைவு நாளுக்கு ஃபோட்டோக்கு இது பண்ணாரா? ஸ்டேஜில் வந்து ஒரு நாள் கால் ஷீட் கொடுத்தாரு, அது கணக்கு சேர்க்க முடியாது, அது வேறு, அது கால் ஷீட் வேறு. கட்சி தலைவர் அன்னைக்கு என்ன பண்ணீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கா? நீங்கள் நடந்திருக்கு, இன்ன வரைக்கும் வரல. இவ்வளவுதான் தவெகவுடைய கொள்கை சித்தாந்த அரசியல் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இதுக்கு நீங்கள் செவனே வந்திருக்கலாம்.
நடிகராக இருந்திருந்தா இந்த கேள்வியெல்லாம் வந்திருக்காது. அவர் பாட்டுக்கு வழக்கம் போல் அவருடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருந்திருப்பார். நம்மளும் பேசாமல் இருந்திருப்போம். இப்போ தேவையில்லாமல் கட்சி ஆரம்பிங்கன்னு ஆரம்பிச்சு இது மாதிரியான விஷயங்கள் இப்போ கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் சொன்ன மாதிரி கொள்கை தலைவராக வச்சிருக்கும் போது அப்போ அது குறித்தான விஷயங்களை பேசலை அப்படின்னா
இதுக்கு இன்னும் இரண்டு கண்டனங்கள் இருந்துச்சு, அதை சொல்ல மறந்தேன். ஒன்று வந்து கர்நாடக முதலமைச்சராக இருக்கக்கூடிய siddaramaiah, ஓகேவா, அவர் வந்து முறுக்கமாக இருப்பார். நம்ம ஊர்லேயாவது வந்து முதலமைச்சர்கள்லாம் கொஞ்சம் சாஃப்டாக டீல் பண்ணுவாங்க, கண்டனம் தெரிவிக்கும் போது கூட சாஃப்ட் டோனில் டீல் பண்ணுவாங்க. அவர் வந்து அப்படிலாம் கிடையாது. பீஃப் எனக்கு பிடிச்சிருக்கு சாப்பிட்றேன், நீ நல்லா கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னாரு. பொட்டு வைப்பார், வேணும்னா வச்சுக்குவேன், வேணாட்டின்னு அழிச்சிருவேன், என் நெத்தி நான் வைக்கிறேன் உனக்குண்ணா அப்படின்வார். அந்த மனுஷன் பற்றியா பேசிட்டேன், வார்த்தையை திரிச்சு பேசிட்டாங்க அப்படின்லாம் உருட்டக்கூடாது, உன் உண்மையான முகம் வெளிப்பட்டுருச்சு, இவ்வளோதான் நீங்கள் மக்கள் புரிஞ்சுக்குவாங்க, முடிஞ்சு போச்சு அப்படின்ட்டாப்புல. அப்புறம் வந்து அடுத்து வந்து மகாராஷ்டிராவுடைய முன்னாள் முதலமைச்சர் Uddhav Thackeray, அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வந்து கட்சியுடைய உண்மையான முகத்தையும் அமித்ஷாவுடைய அரகன்சியும் கா வெளியே கொண்டு வந்துருச்சு அப்படின்னு அவரும் போகிற போக்கில் அடிச்சிட்டார்.
கொடூரமாக தான் இருப்பார் போல.
ஆக கூட்டணிக்குள்ளே இருக்க கட்சிகளும் அடிச்சிச்சு, இருக்க எல்லா கட்சிகளும் அடிச்சிச்சு, அண்ணன் மட்டும் தான் அடிக்கலை அப்படிங்கிற பாயிண்ட்டையும் சொல்ல வேண்டியிருக்கு.
இவர் பார்லிமெண்ட்ல இந்த மாதிரியான பே பேசின விஷயங்கள் இதுக்கப்புறம் ரிஃப்ளெக்ட் எப்படி ஆகும்? இதுக்கப்புறம் வேற என்னென்ன விஷயங்கள்
இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, அஃப்கோர்ஸ் மன்னிப்பு கேட்பாங்க, உருட்டுவாங்க. பார்லிமெண்ட்டை தான் மதிக்கவே மாட்றாங்களே, பெருசாக இது பண்ண மாட்டார், திரிச்சிட்டீங்க அப்படின்னு குற்றம் சாட்டுவாங்க.
மன்னிப்பு கேட்பார் அவரு?
இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே நாடு ஒரே தேர்தலுக்காக வந்து மசோதா வந்து அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தி மூணு பேர் வேணும். முந்நூற்றி நானூற்றி அறுபத்தொரு பேர் தான் வந்தாங்க. அதில் இரநூத்தி அறுபத்தி மூணு தான் வந்து இரநூத்தி அறுபது தான் ஆதரவு இருந்துச்சு, நூற்றி தொண்ணூற்றி சொச்சம் வந்து எதிர்ப்பு இருந்துச்சு. இதில் கொடுமை என்னன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணின்னு இருக்குல்ல, பிஜேபி உடைய கூட்டணி எம்பிக்களுடைய எண்ணிக்கை இரநூத்தி தொண்ணூற்றி மூணு. ஆனால் அவங்களுக்கு ஆதரித்து மசோதாவை ஆதரித்து விழுந்த வாக்குகள் நூற்றி அறுபத்தெட்டு தான்.
அவ்வளோதானா?
இருபது பேர் வரல, சொந்த கட்சியே இருபது பேர் வரலமா.
கூட்டணி கட்சிங்க. ரைட்டு. இல்லை, ஆனால் முன்னாடியே சொல்லியிருப்பாங்களே இது மாதிரிலாம் கொண்டு வர போகிறோம் வந்துடணுன்ட்டு.
கண்டிப்பாக வந்தாங்க, கண்டிப்பாக திங்கள் செவ்வாய் கட்டாயமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி லீவ் போட்டாங்களா, உடனே வந்து கட்சி கொறடான்னு சொல்லிட்டாரு, லீவ் போட்டவங்களுக்குலாம் நாங்கள் நோட்டீஸ் அனுப்புவோம் அப்படின்ட்டு. அப்படியே வரிசையாக லீவ் போட்ட எம்பிக்கள் ப பேரே பார்த்துட்டு வந்தாங்களா, பட்டுன்னு பார்த்தா அதில் வாரணாசின்னு கடைசியில் கீழே முடிக்கும் போது வாரணாசி எம்பி அப்படின்னு போட்டிருக்குது.
முடிச்சிட்டாங்க சோழிய.
வாரணாசி எம்பி யாரு? நம்ம ஜி, அங்கே தான் சுற்றிட்டு இருப்பாப்புல. ஆனால் வரமாட்டார்,
இதுக்கும் போகலையா?
அவர் பார்லிமெண்ட்டுக்கெலாம் போக மாட்டாருமா,
இல்ல, அவங்க தானே இதை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க அப்படிங்கிறப்ப இதுக்கும் போகலைன்னா எப்படி?
அமைச்சர் பார்த்துக்குவார், நான் ஏன் வரணும்? அதில் வந்து என்னென்னா, இப்போ அவர் வந்து கான்ஸ்டியூஷன் டிபேட்டில் மக்களவையில் அவர் பேசிட்டார்.
பிரச்சனைலாம் போயிடுச்சு. congress போட்டு வ வழக்கம் போல் கடிச்சு நேரு தான் காரணம், நேரு இதை பண்ணார் அதை பண்ணாருன்னு வழக்கம் போல் போட்டார். அதுக்கு தான் வந்து சிபிஎம் எம்பி பேசிட்டாப்புல, செவ்வாழை நான் இங்கே பேசிட்டேன் நீ போயிட்டு வா அப்படின்னு அமுச்சு விட்டதுக்கு தான் வந்து அமித்ஷா ஏற்று செஞ்சிட்டாப்புல. சிறப்பாக சம்பவம் முடிஞ்சிச்சு.
தேர்தல் வரும்போதெல்லாம் வந்து ஒரு விஷயம் வந்து டெம்ப்ளேட்டாக இருக்கும் வழக்கம் போல். Evm முறைகேடு, மிஷினில் வந்து இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துருச்சு, இது வந்து வேணாம், இதுக்கு தான் வந்து நாங்கள் இதை இப்படி சொன்னோம் அப்படி சொன்னோம் அப்படிலாம் விஷயங்கள்லாம் பேசப்படும். ஸோ இது தொடர்பாக rahul gandhi அவர்களுமே நிறைய விஷயங்களை வந்து முன்னாடியே சொல்லியிருக்காரு. ஸோ இப்போது Evm மிஷின் தொடர்பாக congress தரப்பிலிருந்து சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு வந்து இப்போது எதிர்ப்பு கிளம்பியிருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வருது.
அது ஓயாம அது வந்து ஓயாமல் வந்து congress உம் பேசிக்கிட்டு இருப்பாங்க, கூட்டணி கட்சிகள் எதிர்ப்பும் தெரிவிக்கிறது இருக்கும். இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு, இவங்க ஆட்சியில் இருந்த காலத்தில் எதிர்கட்சிகள் வந்து இதே குற்றச்சாட்டு வச்சாங்க. ரெண்டாயிரத்தி நாலில் எனக்கு தெரிஞ்சு அந்த தேர்தல் தான் முழுமையாக வந்து Evm மிஷினால் நடத்தப்பட்ட தேர்தல்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் நாற்பது ஜீரோ அப்படின்னு அம்மையாரை மொத்தமாக முடிச்சு விட்டாங்க அந்த எலெக்ஷனில். அப்போ அம்மையார் வந்து போயிட்டு மனு கொடுத்தாங்க, Evm முறைகேடு, அதனால் நாங்கள் வந்து ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு. தோத்துட்டு காரணம் சொல்கிறீங்களே, இதெல்லாம் நியாயமா, வெக்கமா இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் கேட்டு காலி பண்ணி விட்டாங்க.
ஒன்று ஒரு பத்தாவது வந்திருந்தா கூட பரவாயில்ல, ஜீரோ அப்படிங்கிறப்போ வந்து மனசு கஷ்டமாக தானே இருக்கும்.
இல்லை அது ஓகேவா முடிஞ்சா? அடுத்து வந்து இந்த மிஷின்ஸில் வந்து கவுண்டிங்கில் முறைகேடுகள் இருக்குது அப்படின்னு அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் அவங்க தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு மூணு தேர்தல் நடந்துச்சு. இதை வந்து அப்பப்போ congress உம் ஹைலைட் பண்ணோம், ஜனநாயக சக்திகள் அப்படின்னு சிலர் பேசிக்கிட்டு இருப்பாங்க, நடந்துக்கிட்டு தான் இருக்கும். திமுக தோக்கும் பொழுது திமுக இதே கோரிக்கையை கையில் எடுப்பாங்க. தமிழ்நாட்டில் அது நடந்துச்சு, Evm முறைகேடு.
யார் தோக்குறாங்களோ அவங்க அதை கையில் எடுக்கிறாங்க.
அம்மையார் நாலில் சொன்னாங்க, இவங்க பதினாலில் சொன்னாங்க. ஏன்னா பதினாலில் வந்து முப்பத்தொம்போது ஜீரோ, இங்கே வந்து அன்புமணியும் பொன்னாரும் ஜெயிச்சாங்க முப்பத்தொம்போதில், மீதி முப்பத்தேழுலையும் அம்மையார் எடுத்துக்கிட்டு போனாங்க. அப்போ இவங்க வந்து அதெல்லாம் முடியாது அப்படின்னாங்க. ஸோ இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து congress கட்சி நீண்ட காலமாக ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா சத்தம் கட்டாமல் எங்களுடைய வெற்றி, மக்கள் கொடுத்த தீர்ப்பு அப்படி இப்படின்னு அப்படியே வந்து குட்டிக்கரணம் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. தோத்துட்டாங்க அப்படின்னா Evm மோசடி. ஒரே விஷயந்தான், Evm மோசடி அப்படின்னா ஏன் பாஜக தோத்துச்சு? இரநூத்தி நாற்பது வச்சுக்கிட்டு நாயுடுவையும் நிதிஷையும் கைக்குள்ளே போட்டு வச்சுக்கிட்டு ஆட்சி நடத்தணும்னு அவங்களுக்கு என்ன தலையெழுத்தான்? சிம்பிள் மெஜாரிட்டி கூட வராமல் இரநூத்தி நானூறு வரேன்னு சொன்ன பிஜேபி மெஜாரிட்டிக்கு தேவையான இரநூத்தி எழுபத்தி ரெண்டு கூட வரலையே, ஏன்?
இவங்க என்ன சொல்லுவாங்க, அப்படி அவங்க தான் மோசடி பண்ணுறாங்கன்னு தெரியுது. நம்ம சொல்லுவோம்ல, பார்த்து எழுதுறோம், ஒன்று ரெண்டு தப்பாக எழுதுவோம், அப்போ தான் வந்து மாட்டிக்க மாட்டோம்னு நம்ம நினைப்போம்ல. அது மாதிரி அவங்க வந்து அது மாதிரி ஏதாவது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுவாங்களா இருக்கும் இவங்க.
பார்த்து எழுதுவான், பார்த்து எழுதுறவன் ஒன்று ரெண்டை விட்டுட்டு எழுதுவான், இல்லை தப்பாக எழுதுவான்.
ஆமாம்,
ஆனால் ஃபெயில் ஆகிற மாதிரி எழுதுவானா?
அது எழுத மாட்டான் தான்.
அதுதான் ஓகேவா? ஸோ அது ஒன்று இருக்குது. சரி ஓகே, கர்நாடகாவில் யார் ஆட்சியில் இருக்கா? Evm மிஷினில் எப்படி ஜெயிச்சிங்க? ஒன்று. ஜார்க்கண்டில் யார் ஜெயிச்சிருக்கா? தெலுங்கானாவில் யார் ஜெயிச்சிருக்கா? தமிழ்நாட்டில் எப்படி நீங்கள் நாற்பது ஜீரோ அடிக்கிறீங்க?
மக்கள் காரணம்.
ஸோ இதை வந்து இதாக போயிட்டுருக்கு. திருப்பி திருப்பி அதே பேசிகிட்டு இருந்தோடனே இவங்க உமர் அப்துல்லா ஜம்மு காஷ்மீரில் மிகப்பெரிய ஒரு சனநாயக படுகொலைக்கு பிறகு இப்போ தான் மறுபடியும் துளிர்க்க ஆரம்பிச்சிருக்கு. முதலமைச்சராக மீண்டும் உமர் அப்துல்லா பதவியேற்கிறார், பதவியேற்று இருக்கார். அவர்கிட்ட கேட்கும் பொழுது அவர் தெளிவாக சொல்லிட்டார், இந்த பேச்செல்லாம் நான் பேச மாட்டேன், கடந்த தேர்தலில் நான் தோத்துட்டேன், காரணம் மக்கள் எனக்கு ஓட்டு போடல, மக்கள் என்னை ஏற்கலை, இந்த வாட்டி என்னை நான் ஜெயிச்சிருக்கேன் அப்படின்னா மக்கள் என்னை நம்புகிறாங்க, மக்கள் என்னை ஏற்றிருக்காங்க, மக்களுக்கு நான் ஏதாவது செய்யணும், என்னை நம்புகிற மக்களுக்கு நான் செய்ய போகிறேன், அவ்வளோதான்.
ம்.
நான் தோத்தாலும் அது மக்கள் கொடுத்த தீர்ப்பு தான், ஜெயித்தாலும் மக்கள் தான். அது காரணம் மக்கள் என் மேலே நம்பிக்கை வைக்காமல் இருந்தாங்க, இப்போ நம்பிக்கை வச்சுருக்காங்க, இவ்வளோ தான். இதுக்கு மேலே நான் பேச மாட்டேன். congress கட்சி ஜெயிக்கும் போதெல்லாம் ஏன் வந்து நீங்கள் வந்து அமைதியாக இருக்கீங்க, தோக்கும் போது அழுகுனி ஆட்டம் ஆடுறீங்க அப்படின்னு அவர் கேட்டார். இது வந்து ஒரு நாளைக்கு முன்னாடி இருந்துச்சு. இப்போ வந்து திரிணாமுல் congress என்ன சொல்லிச்சு, சும்மா ஓயாமல் இதே பேசின்னு இருக்காதீங்க, முறைகேடு முறைகேடுனா எடுத்துகிட்டு போய் டிவைஸை வச்சு நீங்கள் வந்து ப்ரூவ் பண்ணி காட்டுங்க, முறைகேடு நீங்கள் ப்ரூவ் பண்ணி காட்டுங்க, ஹேக் பண்ணி காட்டுங்க அப்படின்னு. இப்பவும் வந்து நூறு சதவீதம் Evm மிஷின் சேஃப் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அதுக்கான ஒரு கிளியர் கட் ஸ்டாண்டு நீங்கள் எடுங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம்.
ம்.
நீங்கள் தோத்துட்டோம் அப்படின்னா தேர்தலில் புறக்கணிங்க, இல்லை இந்த வெற்றி நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லுங்கள். அப்போ மட்டும் எங்களுக்கு கிடைத்த வெற்றி, ராகுல்ஜிக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னு குறுக்கு மறுக்க ஓடுறீங்கல்ல, பாரத் ஜோடோ யாத்திரை, இந்த யாத்திரை அந்த யாத்திரைன்னு பக்கம் பக்கமாக வசனம் பேசிக்கிறீங்கல்ல, தோக்கும்போது மட்டும் அந்த கணக்கை வந்து rahul gandhi பேரில் எழுதாமல் மிஷின் பேரில் எழுதிடுறது.
அதை எப்படி எங்க பேர்ல எழுதுவோம்?
ஜிவி அப்படி தானே பண்ணாங்க மகாராஷ்டிராவில்.
பண்ற விஷயம் தானே. எப்படி தோத்துட்டோம்னா எப்படி நாங்க வந்து இப்படிலாம் பண்ணோம், மக்கள் வந்து இப்போ எங்களுக்கு வந்து இது மாதிரியான விஷயங்களை வந்து தீர்ப்பா கொடுத்துருக்காங்கன்னு எப்படி வெளியில சொல்ல முடியும்? அப்படி இருக்கும்போது நாங்க வந்து இது மாதிரியான காரணங்கள் இது எல்லா இடத்துலயும் நடக்கிறது தானே.
உங்கள் உருட்டு தான் உருட்டிக்கோங்க, ஆனால் பிரச்சனை இல்லை, மக்களை முட்டாள் நினைக்காதீங்க.
அதான் கூட்டணி கட்சியில இருக்கிறவர் வந்து இப்போ அந்த பக்கம் சிஎம்மா இருக்கிறவர், மகாராஷ்டிரால சிஎம்மா இருக்கிறவர் போய் பார்த்துட்டு இருக்காராமே, என்ன விஷயம்? congress ல இருந்து அந்த பக்கம் ஏதாச்சும்
மகாராஷ்டிராவுடைய குளிர்கால கூட்டத்தொடர், சட்டசபையோட குளிர்கால கூட்டத்தொடர் பட்ஜெட் அறிவிக்கப்பட்டிருக்குது. அந்த பணிகள் புது அரசு பதவி பதவியேற்று அந்த செயல்பாடுகளுக்கு கூட்டத்தொடருக்காக, சட்டசபை கூட்டத்தொடருக்காக சிவசேனா கட்சியைச் சேர்ந்த கட்சியின் தலைவர் Uddhav Thackeray, சிவசேனா Uddhav Thackeray அந்த பிரி பிரிவைச் சேர்ந்த தலைவர்.
அந்த பிரிவு.
ஏன்னா சிவசேனா உடனே ஷிண்டே அப்புறம் சண்டைக்கு வேறு வருவார். ஸோ அவங்க வராங்க, வந்து இது மாதிரி முதலமைச்சரை அவருடைய அறையில் சேர்ந்து சந்திச்சு உத்தவ் தாக்கரேவும் ஆதித்ய தாக்கரேவும் போய் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு பல்வேறு விஷயங்களை பேசியிருக்காங்க. அதில் வந்து இரண்டு முக்கியமான விஷயம். ஒன்று அவர் வெளியே சொல்லிட்டார், இன்னொன்று வெளியே சொல்லாமல் இருக்கு. என்ன அப்படின்னா, வெளியே சொன்ன விஷயம் வந்து சாவர்கர் இந்த மண்ணுடைய மகன், மண்ணுக்காக பெருமை சேர்த்தவர், அவருக்கு பாரத ரத்னா வேணும் அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கு வந்து சாவர்கர் வந்து அந்த மண்ணுடைய அரசியல், அதனால் சொல்லிட்டாங்க.
ரைட்.
வெளியே வந்து ப்ரெஸ்கிட்ட கேட்கும் பொழுது என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, மக்களுடைய சந்தேகங்களை நாங்கள் சட்டமன்றத்தில் எதிரொலிப்போம், மக்களின் குரலாக இருப்போம் அப்படின்னு அவர் இருக்காங்க. ஆக்சுவலாக அவர் பார்க்க போனது என்ன அப்படின்னா, அவருடைய கட்சிக்கு வந்து இருபது எம்எல்ஏக்கள் தான் கிடச்சிருக்காங்க.
ம்.
ஒட்டுமொத்தமாக அந்த கூட்டணியில் Uddhav Thackeray கிடைத்தது இருபது, பத்து அஞ்சு பதினஞ்சு இந்த மாதிரி இது மொத்தமே சேர்த்து ஒரு நாற்பது சொச்சம் தான் வந்திருக்கிறாங்க.
ம், ம்.
அப்படிங்கும்போது தனிச்ச ஒரு கட்சி எதிர்கட்சியாக வரணும் அப்படின்னா சட்டமன்ற விதிகளின்படி பத்தில் ஒரு பங்கு அப்படின்னா இரநூத்தி எண்பத்தி எட்டுக்கு இருபத்தெட்டு சீட்டு வந்திருக்கணும். பத்து பத்தில் ஒரு பங்கு ஒன் டென்த் அப்படின்னா இவங்க இருபது தான் வந்திருக்காங்க, எட்டு சீட்டு ஷார்ட்டேஜ்.
ம்.
இப்போது அங்கே வந்து அங்கே இருக்க ஒரு தலைவர் பேரில் தான் ஒரு விதி கொண்டு வரப்பட்டுச்சு. பத்து பர்சன்ட் கீழே இருந்துச்சு, கீழே தான் இருக்குது அப்படின்னா எதிர்கட்சி தலைவரே கிடையாது அப்படிங்கிற கணக்கு.
ம், ம்.
நம்ம ஆந்திராவில் ஒய்எஸ்ஆருக்கும் இதே நிலைமை தான். அப்படிங்கும்போது அந்த விதியை தளர்த்தி தனக்கு எதிர்கட்சி தலைவர் பதவி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கைக்காக முதலமைச்சர்கிட்ட போயிருக்கதா சொல்லப்படுது.
ரைட்டு.
வாஸ்தவம் தானே, என்ன பண்ண முடியும்,
அதுக்காக என்னங்க ஆப்போசிட் பார்ட்டி உங்களுக்கு ஏத்தாப்புல இருக்காங்கன்னு தெரியுது. எதிர்கட்சி தலைவர் பதவிக்காக நீங்க போய் அங்க நிக்கீங்கன்னா நாளை பின்ன எப்படி மதிப்பாங்க?
இதெல்லாம் பார்க்க முடியுமா? இதில் வந்து இப்போ இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர் வந்து இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, இவர் வந்து இந்த கூட்டணியிலேருந்து இங்கேருந்து அங்கே போய் பார்த்துருக்காரு ஆளுங்கட்சி கூட்டணியில்.
ஆமா.
ஆளுங்கட்சி கூட்டணியில் இன்னொரு உடைந்த ரெண்டு பாதி இருக்குல்ல, என்சிபியும் என்சிபியோட ஓனர், பழைய ஓனர் என்சிபி என்சிபி சரத்பவார், அது வந்து என்சிபியுடைய தலைவராக இருக்க ajit pawar, அந்த குரூப்பில் தான் இப்போ பிரச்சனை வந்திருக்கு.
ஆ. ரைட்டு. ம். ajit pawar.
ஏற்கனவே அவங்களுக்கு வந்து நவாப் மாலிக் அப்படிங்கிற கேண்டிடேட்டுக்கு வந்து கேண்டிடேட் போட்டாங்க, அதுக்கு பிரச்சாரம் பண்ண மாட்டேன்ட்டாங்க. அவர் பொண்ணுக்கு சீட்டு கொடுத்தாங்க, அதையும் பிஜேபி ஏற்றுக்கல, பிரச்சாரம் பண்ண மாட்டோம்னு சொல்லி நீங்கள் எல்லாம் தேவையில்லை நாங்களே பார்த்துக்குறோம் அப்படின்னு ajit pawar கஷ்டப்பட்டு சண்டை போட்டு எல்லாம் இது பண்ணி இது பண்ணாங்க. இப்போ வந்து அவர் கூட்டணியில் வந்த புஜ்பால் அப்படிங்கிற ஒரு முக்கிய தலைவர் போன வாட்டி அமைச்சரவையில் இருந்தார். இந்த முறையும் அமைச்சராக இருப்பதற்கு எல்லா பிரயத்தனங்களும் செய்தார்.
ம்.
அவரை அமைச்சரவையில் சேர்த்துக்கொள்வதற்கு ஃபட்னாவிஸும் தயாராகத்தான் இருந்தார். இறுதி நேரத்தில் ajit pawar அவரை பட்டியலிருந்து நீக்கிவிட்டார்.
எதுக்கு?
தெரியல, அதுதான் அவர் கேட்குறார், நான் என்ன விளையாட்டு பொம்மையா, வேணா வச்சுக்குவேன், வேணாட்டி தூக்கி போட்டுருவியா அப்படின்ட்டுன்னு. ஸோ இப்போ அது என்ன காரணம் அப்படின்னு தெரியல.
ம்.
இன்னொன்று, அண்மையில் வந்து சரத்பவாருக்கு பிறந்தநாள் அப்படின்னு ஒன்று சித்தப்பாவை ajit pawar போய் குடும்பத்தோடு சந்தித்து பார்த்து வாழ்த்தி பிறந்தநாள் கொண்டாடிட்டு வந்திருக்காங்க.
சரி, வேற வேற கூட்டணியில இருந்தாலும் சோ குடும்பம் அப்படின்னு வரும்போது எல்லாம் ஒண்ணு தானே.
வழக்கமாக அது பண்ணுவாங்க, அது பிரச்சனை இல்லை. இப்போ வந்து இப்போ இந்த புஜ்பால் பிரச்சனை இருக்கனால புஜ்பால் ஒரு கூட்டத்தை கூட்டி கொண்டு மறுபடியும் சரத்பவார் பக்கம் வந்தால் என்ன பண்ணுவது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம்.
இங்கே வந்து ஷிண்டே ஆடிக்கிட்டு இருக்காரு, ஷிண்டேக்கு பதிலாக நம்ம வந்து இவரை கொண்டு வந்து உள்ளே உட்கார வச்சு இவர்கிட்ட கட்சியை கொடுத்துடலாமா அப்படிங்கிறதையும் பிஜேபி மூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆக மொத்தம் இன்னும் ஒரு ஓரிரு வருடங்களுக்கு மகாராஷ்டிரா எலெக்ஷனில் ஒரு கேள்வி கூத்து இருக்கும், நமக்கு ஒரு கண்டென்ட் இருக்கும்.
ரைட். மொத்தம் வந்து இந்த உடச்சிக்கிட்டு போனவங்க எல்லாம் எப்போ எங்கிட்டு போறாங்கன்னு தெரியாம ஒரே கட்சியாவும் இல்லாம ஆக மொத்தத்துல இப்படி மாத்தி மாத்தி இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
கொள்கை கிடையாது, சித்தாந்தம் கிடையாது, எதுவுமே கிடையாது, பதவி மட்டும்தான் முக்கியம், யார் கொடுத்தாலும் போவோம் அப்படின்னு தான் இப்படித்தான்.
ம்.
அவங்களுக்கு மக்கள் ஓட்டும் போட்டுட்டாங்க. இப்போ அவங்க தான் ஒரிஜினல் ஓனரும் ஆகிட்டாங்க.
இல்லை, இப்போ எனக்கு ஒரு டவுட்டு. பிரித்து இப்போ ரெண்டு ஒரே இதை வந்து ரெண்டாக பிரித்து வச்சுருக்காங்களா? இந்த பக்கம் Uddhav Thackeray ஷிண்டே இருக்காங்க, இந்த பக்கம் சித்தப்பா மகன் எல்லாம் இருக்காங்கல்ல. வெளியில தான் ரெண்டு கட்சியாக காட்டிக்கிறாங்களா? காட்டிட்டு ஒன்றா இருக்காங்களா? இல்லை உண்மையிலே ரெண்டு கட்சியாக வச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்களா?
ஆக்சுவலாக என்னென்னா, இங்கே வந்து ரெண்டு ரெண்டு கட்சி இருந்துச்சு. சிவசேனா பிஜேபி இருந்துச்சு. அதில் சிவசேனா பிச்சுக்கிட்டு இந்த பக்கம் வந்தாங்க. இங்கே ஏற்கனவே என்சிபி, சரத்பவாரோட என்சிபியும் காங்கிரஸ் இருந்துச்சு. இந்த கட்சி இங்கே வந்தோடனே மூணு கட்சியாக இருந்துச்சு. இவங்க தான் ஆட்சி அமைச்சிருந்தாங்க. அப்போ பிஜேபி என்ன பண்ணுச்சுன்னா, ஃபஸ்ட்டு ஷிண்டேவோடைய ஷிண்டே தலைமையில் ஒரு அரை கட்சியை கூட்டு வந்து இங்கிட்டு ரெண்டரை கட்சி இங்கிட்டு ஒன்றரை கட்சின்னு வச்சு ஆட்சி அமைச்சாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, ajit pawar தலைமையில் ஒரு என்சிபியை உடச்சி அரை கட்சியை கூட்டு வந்து இங்கிட்டு ரெண்டு கட்சி இங்கிட்டு ரெண்டு கட்சி, ஒன்று அரை அரை ஒன்று அரை அரை அப்படிங்கிற கணக்கு வச்சாங்க. அப்புறம் ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணாங்க, காங்கிரஸில் ஒரு குரூப்பை பிரிச்சுட்டு கூட்டு வந்து அங்கிட்டு ஒரு அரையை கூட்டு வந்து இங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு ஒன்று ப்ளஸ் ஒன்றரை இங்கிட்டு ஒரு ஒன்றரை அப்படின்னு வச்சுருந்தாங்க. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, இந்த ஒன்றரை வந்து காங்கிரஸ்லேருந்து வந்த ஒன்றரை பிஜேபிக்குள்ளே கலந்துச்சு. இந்த ரெண்டு மட்டும் அரை அரை கட்சியாக இருந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ எலெக்ஷனில் ஜெயிச்சனால ஏற்கனவே சிம்பலாம் வாங்கியிருந்தாங்க. இப்போ ஜெயிச்சு இந்த பக்கம் இவங்க மூணு கட்சி ஆகிட்டாங்க. இவங்க வந்து இன்னொரு மூணு கட்சியாக இருக்கிறாங்க. இதில் என்சிபிக்குள்ளே வந்து நாங்கள் அச்சுக்கிறோம்ப்பா, எங்கள் என் அண்ணன் மகன் எனக்கு துரோகம் பண்ணிட்டான், எங்கள் சித்தப்பா என்னை வந்து எனக்கு வந்து எதுவும் பண்ணல அப்படின்னு சித்த அப்பா மொழியும் அச்சுக்குவாங்க. ஆனால் தீபாவளி பண்டிகை நாளைக்கிழமெல்லாம் ஒரே வீட்டில் ஒன்றா உட்காந்து கும்மி வச்சுக்குவாங்க. அது அங்கே அப்படி இருக்கும். ஆனால் இந்த பக்கம் அப்படி இல்லை. தலைவரை நான் பார்க்க வரட்டுமா அப்படின்னு அண்ணன் பார்க்க வரணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு ஷிண்டே குரூப்லேருந்து இங்கிட்டு வரட்டுமே, அந்த பாட்சா படத்தில் வந்து பேட் நியூஸ் சொன்னதுக்காக பட்டுன்னு போட்டு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வெட்டுக்குத்து தான். எவனாவது வந்து இங்கே ஷிண்டே பேரை சொன்னீங்க திரும்பி போக மாட்டேங்கடா அப்படிங்கிற அளவுக்கு இங்கிட்டு வெட்டுக்குத்தே நடக்கும். இங்கே வந்து உண்மையாக சண்டை நடக்குது. அங்கே வந்து சண்டை போகிற மாதிரி நடத்திக்கிட்டு இருக்காங்க.
கூட்டணியா இவங்களை வந்து உள்ள வச்சிருக்காங்கல்ல பிஜேபி congress. இப்போ இவங்க நிலமை தான் அப்போ வந்து இப்பயோ அப்பயோன்னு இருக்கும் போல, எங்கிட்ட வேணா இப்போ மாறுவாங்க அப்படின்ற மாதிரி.
பிஜேபி தெளிவாக இருக்காங்க. நான் கையில் வச்சு கவர்மெண்ட் வச்சுருக்கேன், நூற்றி சொச்சு நூற்றி இருபது எம் எம்எல்ஏ வச்சுருக்கேன், ஒரு பத்து இருபது எம்எல்ஏ தான் வேணும். அதனால் இடி சிபிஐலாம் நாங்கள் வந்து துணைக்கு கூட்டணி கட்சிகளாக வச்சுருக்கோம். அதனால் இவங்க ரைடு அனுப்புவாங்க. அதனால் இப்போ தான் வந்து அஜித் பவாரை போன வாரம் தான் ஏதோ ஒரு கேஸ்லேருந்து விடுவிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த பஞ்சாயத்து. ஏதாவது பேசினா திருப்பி இடியில் வந்து கீழே இப்படிக்கு அப்படி போட்டு உடன் மற்றும் பலர் அப்படின்னு இருக்குல்ல, அந்த பலருக்கு பதிலாக ஒரு பேரை சே கம்மா போட்டு சேர்த்துக்குவோம் அப்படின்னு அண்டை அடிச்சுட்டு பேரை சேர்த்துருவோம்.
இடிஐடி துணையுடன் அப்போ வந்து இவங்களெல்லாம் வச்சிருப்பாங்க பிஜேபி.
யார் என்ன போகிறா, ஒருவேளை Uddhav Thackeray அங்கிட்டு போயிட்டு ajit pawar எங்கிட்டு வராரா அப்படின்னு தெரியாது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.